அடுத்ததாக நமது பெரியபள்ளி ப- பள்ளிவாசலின் இமாமும் நமது ஃபைசுல் பாக்கியாத் மதரசாவின் பேராசிரியருமான அல் ஹாஃபிஸ் அல்ஹாஜ் மௌல்வி ஏ எல் முகமது அலி பாக்கவி ஹசரத் அவர்கள் உங்களிடத்தில் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ثم الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفينا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين، أما بعد. ஃபைசுல் பாக்கியாத் மதரசாவின் மாணவ மன்ற நிறைவு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரிய பள்ளி நிர்வாக பெருமக்கள் முதல் கண்ணியத்திற்குரிய பள்ளியினுடைய இமாம்கள் முதல் வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் மேலான நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அன்பான பெருமக்களே, மதரசாவில் ஓதுவதற்காக வேண்டி நாம் செல்லும் பொழுது நமக்கு வெறும் ஓதுவது மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை. மதரசாவில் ஓதுவதற்காக வேண்டி செல்கிறோம். மதரசாவுக்கு போனால் வெறும் ஓதி கொடுப்பதில் மட்டும் நமக்கு கற்றுத்தரவில்லை, அதோடு ரெண்டு கலைகளையும் அதிகப்படியாக கற்றுத்தருகிறார்கள். மதரசாவுக்கு போனோம், கிதாப் ஓதி கொடுத்தாங்க, பட்டம் வாங்கினோம், வந்தோம் என்று இல்லாமல் ஓதக்கூடிய காலகட்டத்தில் இரண்டு கலைகளை அதிகமாக கற்றுத்தருவார்கள். ஒன்று பேச்சாற்றல், இன்னொன்று எழுத்தாற்றல். பேச்சாற்றலை வளர்ப்பதற்காக வேண்டி இது போன்ற மன்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எழுத்தாற்றலை வளர்ப்பதற்காக வேண்டி அதற்கென்று நூல்கள் அவ்வப்பொழுது வெளியிடுவார்கள். இது எல்லா மதரசாக்களிலும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏனென்றால் ஓதி முடித்ததற்கு பிறகு நம்முடைய தலையெழுத்தை எது மாற்றுதுங்கிறது தெரியாது. முதல் விஷயம், ஓதி முடிக்கிறோம், நிறைய கிதாபுகள் நமக்கு தெரியும், தப்சீரில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கிறோம், ஹதீஸுகளில் தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கிறோம். சரி, நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமையை வெளியில் எது கொண்டு வரும்?
நம்ம மதரசால ஓதுற காலகட்டத்தில் ஃபஸ்ட் ரேங்க் வந்திருப்போம், தப்சீரில் ஃபஸ்ட்டு வந்திருப்போம், மிஷ்காத்தில் ஃபஸ்ட்டு வந்திருப்போம், புகாரியில் ஃபஸ்ட்டு வந்திருப்போம். சரி, இப்போ அதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? நம்முடைய திறமைகளை வெளியில் கொண்டு வருவது இந்த ரெண்டும் தான். ஒன்று பேச்சாற்றல், ஒன்று எழுத்தாற்றல். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இல்முகளை, கற்ற கல்விகளை மக்களுக்கு பயனளிப்பதற்கு இப்படி கூட புரியலாம். நாம் கற்ற கல்வியை பிறருக்கு பயனளிக்க வேண்டும். கற்ற கல்வி நம்மோடு இல்லாமல் பிறருக்கு அது சென்று அடைய வேண்டும் என்றால் இந்த ரெண்டு வழிகள் தான். ஒன்று பேச்சின் மூலமாக, இன்னொன்று எழுத்தின் மூலமாக. ஓதக்கூடிய காலகட்டத்தில் இந்த மன்றங்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மெல்லாம் ஓதக்கூடிய காலகட்டத்தில் வாரத்துக்கு இன்னென்ன பேருன்னு வரும். கரெக்டாக அவன்கிட்ட பேர் வரும்போது தான் வைத்த வலியும்பான். கரெக்டாக அவனுடைய அந்த பீரியட் கரெக்டாக வரும்போது தலைவலியும்பான். அன்பான பெருமக்களே, பிற்காலத்தில் உங்களுக்கு அது பெரிய தலைவலியாக போயிடும். ஓதக்கூடிய காலகட்டத்தில் சும்மா தலைவலின்னு சொல்லுவீங்க, ஆனால் ஓதி முடித்ததற்கு பிறகு உண்மையான தலைவலியை ஏற்படுத்தும். இப்போ நம்ம எல்லாம் ஓதுறோம். ஓதி முடித்ததற்கு பிறகு வேற எங்கேயாவது மதரசால உஸ்தாதா போயிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம ஓதி முடித்ததற்கு பிறகு, பட்டம் வாங்கினதற்கு பிறகு வேற ஒரு மதரசால போய் நம்ம உஸ்தாதா சேர்ந்துட்டோன்னு வைங்க, பிரச்சனையே இல்லை. ஓதுன கல்வியை அப்படியே மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். அப்படி இல்லாமல் பள்ளிவாசல்ல இமாமத்துக்கு போய் சேர்ந்தோன்னா தொலைஞ்சோம். இமாமத்தில் அல்லாஹ் யாருக்கு என்ன நசீபை எழுதி வைத்திருப்பாங்கிறது தெரியாது. ஓதி முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் யாருக்கு எந்த லைனில் கொண்டு போவாங்கிறது தெரியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சிலருக்கு ஓதி முடித்து அந்த வருஷமே ஒரு தரிசில கொண்டு ஒரு ஒரு மதரசாவில் ஓதி கொடுக்கக்கூடிய நசீபை கொடுப்பான். சில மக்களுக்கு பிற்காலத்தில் கொடுப்பான். இப்போ நாங்கள்லாம் ஓதி முடித்து இருபது வருஷத்துக்கு பிறகு தான் தரிசு, அதுவரை ஹிஃபுது அது இதுன்னு. அதுவரை இமாமத்தில் இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட நம்ம கற்ற கல்வியை கொண்டு சேர்ப்பதற்கு பயன்படுவது இந்த பேச்சாற்றல் தான். பண்பான பெருமக்களே, ஓதக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற மன்றங்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நமக்கு உடம்பு முடியாமல் இருந்தால் கூட மன்றத்தில் ஆப்சண்ட் ஆகக்கூடாது, எப்படியாவது பேசிவிட வேண்டும். ஒரு பத்து நிமிடம் பேச முடியாவிட்டாலும் ஒரு ஐந்து நிமிடமாவது பேசிவிட வேண்டும். காரணம், இதுதான் நம்மளை செதுக்கி உருவாக்குகிறது. எத்தனையோ வரலாற்று செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஓதக்கூடிய காலகட்டத்தில் மன்றத்தை சரியான முறையில் பயன்படுத்தாதவர்கள் பிற்காலத்தில் அவங்க உயர்ந்ததாக சரித்திரத்தில் இல்லை. பண்பான பெருமக்களே, நிறைய குறிப்புகள் எடுக்க வேண்டும். இதுக்குன்னு தனி ஒரு கவனம் செலுத்தணும். நிறைய உலமாக்களுடைய பயான்களை கேட்கணும். நல்ல நல்ல தலைப்புகள் எடுக்கணும். பேசக்கூடியதை ரெக்கார்ட் பண்ணி காப்பியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓதக்கூடிய காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய சில தலைப்புகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஓதக்கூடிய காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய சில தலைப்புகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அதெல்லாம் ஓதி முடித்ததற்கு பிறகு நமக்கு பயனளிக்கும்.
அதெல்லாம் ஓதி முடித்ததற்கு பிறகு பயனளிக்கும்.
ஆக அன்பான பெருமக்கள், எனக்கு பிறகு கண்ணியத்திற்குரிய இமாம்கள் எல்லாம் பேச இருப்பதின் காரணத்தினால் நான் முடிவுக்கு வருகிறேன்.
அன்பான பிறகு இமாம்கள் எல்லாம் பேச காரணத்தினால் வருகிறேன்.
ஆக சுருக்கமாக சொல்ல போனால், மன்றத்தை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள், நல்ல நல்ல கருத்துக்களை முதாலா செய்யுங்கள், நிறைய கிதாபுகளை முதாலா செய்யுங்க, ரெஃபர் பண்ணி நல்ல கருத்துக்களை சேகரியுங்கள்.
சுருக்கமாக சொல்ல போனால் நல்ல முறையில் பயன்படுத்துங்கள், நல்ல நல்ல முதாலா செய்யுங்கள், நிறைய கிதாபுகளை முதாலா ரெஃபர் பண்ணி நல்ல கருத்துக்களை சேகரியுங்கள்.
சேகரித்ததற்கு பிறகு பேசியதுக்கு பிறகு அந்த ஹின்ஸை தூக்கி கசக்கி கீழே வீசுறாதீங்க, அதை பாதுகாத்து வையுங்கள்.
சேகரித்ததற்கு பிறகு பேசியதுக்கு கீழே வீசுறாங்க, பாதுகாத்து வையுங்கள்.
அதை பாதுகாத்து வைத்து விட்டால் நம்ம ஓதி முடித்ததற்கு பிறகு எங்கேயாவது ஒரு பள்ளியில் போய் சேர்ந்தோன்னா இந்த ஹின்ஸு வேலை செய்யும்.
பாதுகாத்து வைத்து விட்டால் ஓதி முடித்ததற்கு பிறகு எங்கேயாவது பள்ளியில போய் சேர்ந்தாங்கன்னா வேலை செய்யும்.
அன்பான பெருமக்களை, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் தலை சிறந்த மாணவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
தஆலா இங்கே எல்லா மாணவர்களையும் தலை சிறந்த மாணவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஹாஃபிது மாணவர்களும் வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்கிறார்கள்.
பெரிய பள்ளியினுடைய ஹிஃபுது மாணவர்களும் அல் மத்ரஸத்துல் ஹுதாவுடைய ஹிஃபுது மாணவர்களும் வந்திருக்கிறார்கள்.
பள்ளியினுடைய மாணவர்களும்
அல்லாஹ் அவர்களை பரிபூர்ண ஹாஃபிதுங்களாக ஆக்கி அருள் புரிவானாக.
வந்திருக்கிறார்கள். பரிபூர்ண ஹாஃபிஸ்களாக ஆக்கி அருள்.
அதுபோன்ற பெரிய பள்ளியினுடைய ஜும்ரா மாணவர்களும் சின்ன பள்ளியினுடைய ஜும்ரா மாணவர்களும் வந்திருக்கிறார்கள்.
பெரிய பள்ளியினுடைய சும்ரா மாணவர்களும் சின்ன பள்ளியினுடைய வந்திருக்கிறார்கள்.
அல்லாஹ் அவர்களை ஒரு பரிபூர்ண ஆலிம்களாக, இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ள ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் அவர்களை பரிபூர்ண ஆலிம்களாக, சமுதாயத்திற்கு பயனுள்ள ஆலிம்களாக
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஃபைசுல் பாக்கியாத் மதரசாவினுடைய முதல்வர் மற்றும் பெரிய பள்ளி நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்பாடு செய்த பாக்கியார் முதல்வர் மற்றும் மனமார்ந்த நன்றியை
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜ்ரத் மிக அழகான விஷயங்களை சொன்னார்கள். இரண்டு விஷயங்கள் கண் கண்ணை போன்று, ஒன்று எழுத்தாற்றல், மற்றொன்று பேச்சாற்றல். நம்ம மதரசாவில் பேச்சாற்றல் இருக்கு, எழுத்தாற்றலுக்கான வழியை இன்னும் ஆரம்பிக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி நாலில் இந்த மதரசாவில் நான் ஓதி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அல் இர்ஷாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெட்டு பிரதி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ மாணவர்கள் கிட்டத்தட்ட ஏறக்குறைய நாற்பது மாணவர்கள் இருந்தார்கள். ரொம்ப உற்சாகமாக கலந்து கொண்டார்கள். ஒவ்வொரு மாதமும் அந்த பத்திரிகையை வெளியிட்டு இருந்தோம். இப்போ அந்த பத்திரிகை வெளியிடப்படலை. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருடங்களில் எழுத்தாற்றலுக்கான வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.